Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths vadiviyal பயிற்சி 4.2 ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். முக்கோணம் ABCயின் உள்ளே கோணம் BI ஒரு கோணமாக கொண்ட சாய் சதுரம் PQRB அமைந்துள்ளது. P, Q மற்றும் R என்பன முறையே பக்கங்கள் AB, AC மற்றும் BC மீது அமைந்துள்ள புள்ளிகளாகும். AB equal to 12 centimetre, BC equal to 6 centimetre எனில் சாய் சதுரத்தின் பக்கங்கள் PQ மற்றும் RBயின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கணக்கில் ஒரு முக்கோணம் இருக்குது, முக்கோணம் ABC. So முக்கோணம் ABC இப்படி இருக்கிறதா வரைஞ்சிக்கிறோம். இந்த முக்கோணத்தில் இருக்கக்கூடிய Bங்கிற கோணத்தை ஒரு கோணமாக கொண்ட PQRBங்கிற ஒரு சாய் சதுரம். ஸோ சாய் சதுரம் ஒன்று இந்த முக்கோணத்திற்குள்ள நமக்கு அமையுது. அதில் PQR என்ற புள்ளிகள் AB, AC மற்றும் BC மீது அமைந்துள்ளதுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ P ஆனது ABயின் மீது அமைந்துள்ளது, Q ஆனது ACயின் மீது அமைந்துள்ளது, R ஆனது BCயின் மீது அமைந்துள்ளது. ஸோ இந்த PQRB அப்படிங்கிற சாய் சதுரம்னு சொல்லி நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த சாய் சதுரம்னாலே நமக்கு தெரியும் நான்கு பக்க அளவுகளும் சமமாக இருக்கும், அதே மாதிரி எதிரெதிர் பக்கங்கள் இணையாகவும் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த முக்கோணத்தில் ஏபிக்கு நமக்கு அளவு கொடுத்துட்டாங்க 12 சென்டிமீட்டர், பிசிக்கும் நமக்கு அளவு கொடுத்துட்டாங்க 6 சென்டிமீட்டர். எனில் நமக்கு கேட்டிருக்கிற அளவு PQ மற்றும் RB இந்த ரெண்டு அளவுகளும் கேட்டிருக்கிறாங்க. இது ரெண்டுமே சாய் சதுரத்தின் ஒரு பக்கம். ஸோ இந்த ரெண்டு அளவுகளுமே சமமாக தான் இருக்கும். ஸோ சாய் சதுரத்தின் பக்க அளவு நமக்கு மொத்தமாக தெரியாது. ஸோ இந்த சாய் சதுரத்தின் பக்கத்தை வந்து எக்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ன்னு எடுத்துட்டோம்னா நான்கு பக்க அளவுகளுமே சமமாக இருக்கும். ஏன்னா இது ஒரு சாய் சதுரம். ஸோ இங்கே இந்த முக்கோணத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏபிங்கிற பக்க அளவு நமக்கு கொடுத்துட்டாங்க. பிபியின் அளவை எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்துருக்கிறோம். ஸோ ஏபியின் அளவானது என்னதாக இருக்கும்? இந்த 12ல இருந்து இந்த எக்ஸை கழிச்சிட்டோம் அப்படின்னா இந்த மீதி அளவு கிடைக்கும். ஸோ இது வந்து 12 மைனஸ் எக்ஸுக்கு சமமாக இருக்கும். அதே மாதிரி பிசியின் அளவு, மொத்த பிசியின் அளவு 6 சென்டிமீட்டர், பிஆருக்கு எக்ஸ்ன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே எடுத்திருக்கிறோம். ஸோ ஆர்சியின் மதிப்பானது இந்த 6லிருந்து இந்த எக்ஸை கழிச்சா இந்த பகுதி வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ 6 மைனஸ் எக்ஸுங்கிறது இந்த ஆர்சியின் அளவாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கணக்கில் கண்டுபிடிக்க வேண்டியது இந்த எக்ஸின் மதிப்பு. இங்கே நம்ம இந்த எக்ஸின் மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு இதே முக்கோணத்தை ரெண்டு விதமாக எடுக்க போகிறோம். அதாவது முக்கோணம் ஏபிசியில் இந்த RQ அப்படிங்கிற இந்த பக்கமானது நமக்கு இந்த ஏபிங்கிற பக்கத்துக்கு இணையாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து சாய் சதுரம், சாய் சதுரத்தில் இந்த ரெண்டு பக்கங்களும் எதிரெதிர் பக்கங்கள் இணையாக இருக்கும். ஸோ இதுவும் இதுவும் இணையாக இருக்கும்போது இந்த RQ ஆனது ஏபிக்கும் இணையாக இருக்கும். ஸோ இதுவும் இதுவும் இணையாக இருக்கும். இந்த பண்பை பயன்படுத்தி இதற்கு நம்ம thales தேற்றம் பயன்படுத்தி சமன்பாடு எழுத போகிறோம். அதே மாதிரி இந்த முக்கோணத்தில் PQங்கிற இந்த பக்கமானது பிசிக்கு இணை, PQ ஆனது பிசிக்கு இணைங்கிற பண்பை பயன்படுத்தி இந்த இடத்துலையும் நம்ம ஒரு thales தேற்றம் பயன்படுத்த போகிறோம். இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் சமப்படுத்துறது மூலமா இந்த கணக்கில் இருக்கக்கூடிய எக்ஸின் மதிப்பை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம்.
நம்ம இங்க thales தேற்றம் பயன்படுத்தி முதல்ல RQங்கிற இந்த கோட்டை வந்து எடுத்துக்கிறோம். இந்த கோடானது RQ ஆனது ABக்கு இணை. ஸோ இந்த இடத்துல thales தேற்றம் பயன்படுத்த போறோம். ஒரு கோடானது ஒரு முக்கோணத்தின் ஒரு பக்கத்திற்கு இணையாக இருக்கும்போது அடுத்த இரண்டு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கும் அப்படிங்கிற பண்பை பயன்படுத்த போறோம். ஸோ இங்க நமக்கு சம விகிதம் எப்படி இருக்கும் அப்படின்னா AQ by QC, AQ by QC equal to AQ by QC equal to BR by RC, BR by RC. So இதில் நமக்கு தெரிந்த அளவுகள் அனைத்தையும் பிரதியிட போகிறோம். நமக்கு RCக்கு மதிப்பு தெரியும், BRக்கு எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி AQ மற்றும் QCக்கு நமக்கு மதிப்புகள் தெரியாது. ஸோ AQ by QCயை நம்ம அப்படியே வச்சுக்கிறோம். BRக்கு எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறோம், RCக்கு 6 மைனஸ் எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். இதை சமன்பாடு ஒன்றாக வச்சுக்கிறோம். அடுத்து நம்ம அதே முக்கோணம் ABCயில thales தேற்றம் பயன்படுத்த போறோம். எந்த கோட்டை எடுக்க போறோம் அப்படின்னா PQங்கிற கோடானது இந்த BCக்கு இணை. PQங்கிற இந்த கோடானது BCக்கு இணை. ஸோ இதை மட்டும் நான் தனியாக எடுத்து வரைஞ்சிருக்கிறேன். PQ ஆனது BCக்கு இணை அப்படிங்கிற பண்பை பயன்படுத்தி இங்க thales தேற்றம் பயன்படுத்த போறோம். ஸோ இந்த கோடானது இந்த கோட்டிற்கு இணையாக இருக்கும்போது மற்ற இரண்டு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கும். So AQ by QC equal to AQ by QC equal to AP by PC, AP by PB. So இதில் நமக்கு தெரிந்த அளவுகள் அனைத்தையும் பிரதியிட போகிறோம். AP by BPக்கு நமக்கு மதிப்பு தெரியும், AP மற்றும் PPக்கு மதிப்பு தெரியும், AQ மற்றும் QCக்கு மதிப்புகள் தெரியாது. ஸோ இதை அப்படியே வச்சுக்கிறோம். AQ by QCயை AP by PPக்கு இங்கே APயின் மதிப்பு 12 மைனஸ் எக்ஸு, PPக்கு மதிப்பு எக்ஸு. ஸோ இப்போ இது ரெண்டும் சமன்பாடு ரெண்டாக எடுத்துக்கிறோம். இப்போ சமன்பாடு 1 மற்றும் 2லிருந்து சமன்பாட்டின் இடது பக்கம் ரெண்டும் சமமா இருக்கு. ஸோ வலது பக்கம் ரெண்டையும் சமம்னு சொல்லி எடுத்து எழுதிக்கலாம். ஸோ சமன்பாடு 1 மற்றும் 2லிருந்து இடது பக்கம் ரெண்டும் சமமா இருக்கிறதுனால வலது பக்கம் ரெண்டையும் சமமாக எடுத்து எழுதிக்கலாம். ஸோ எக்ஸ் பை 6 minus x equal to 12 minus x by x. So இதுல இருந்து நம்ம எக்ஸின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இங்கே நம்ம குறுக்க பெருக்கிறோம். ஸோ எக்ஸையும் எக்ஸையும் பெருக்கும் போது எக்ஸ் ஸ்கொயர், இந்த 6 மைனஸ் எக்ஸ் இந்த சைடு கொண்டு பெருக்கிறோம். ஸோ 12 மைனஸ் எக்ஸ் பெருக்கல் 6 minus x. So x square equal to 12ஆல் பெருக்கிறோம். 12 6 6 12க்கு 2 மீதி 1 6 1 7 72. அடுத்து 12ஆல் மைனஸ் எக்ஸை பெருக்கிறோம், மைனஸ் 12 எக்ஸ், மைனஸ் எக்ஸை கொண்டு 6 பெருக்கிறோம், மைனஸ் 6 எக்ஸ். அடுத்து மைனஸ் எக்ஸை வச்சு மைனஸ் எக்ஸை பெருக்கும்போது பிளஸ் எக்ஸ் ஸ்கொயராக மாறிடுது. இப்போ நம்ம அனைத்து உறுப்புகளையும் இந்த சைடு கொண்டு வர்றோம். So x square இந்த எக்ஸ் ஸ்கொயர் இந்த சைடு வருது, மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். அடுத்து மைனஸ் 12x minus 6x ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு மைனஸ் 18x கிடைக்கும். ஸோ மைனஸ் 18x ஆனது இந்த சைடு வரும்போது ப்ளஸ் 18x ஆக மாறும். இந்த ப்ளஸ் 72 ஆனது இந்த சைடு வரும்போது மைனஸ் 72 ஆக மாறும். ஈக்குவல் டு 0. அதாவது அனைத்து உறுப்புகளையும் சமன்பாட்டின் இடது பக்கம் எடுத்துட்டு வந்துட்டோம். So x square minus x square நமக்கு கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிறது நமக்கு 18x minus 72 equal to 0 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். நமக்கு தேவையானது எக்ஸின் மதிப்பு தான். ஸோ எக்ஸை மட்டும் சமன்பாட்டின் இடது பக்கம் வச்சுட்டு வலது பக்கம் 72 கொண்டு போக போகிறோம். மைனஸ் 72 இந்த சைடு ப்ளஸ் 72 வருது. இப்போ நமக்கு எக்ஸ் மதிப்பு தான் தேவை. ஸோ பெருக்கல்ல இருக்கக்கூடிய 18 ஆனது இந்த சைடு வகுத்தலுக்கு வருது. ஸோ இதை வந்து நம்ம 9ஆல் வகுக்கிறோம். 2 9 18, 8 9 72, 1 2 4 2 8. ஸோ எக்ஸின் மதிப்பானது 4 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. எக்ஸின் மதிப்பு தான் இந்த சாய் சதுரத்தின் பக்க அளவு. நமக்கு கேட்டிருந்தது PQ மற்றும் BR இன் மதிப்பு ரெண்டுமே நமக்கு 4 சென்டிமீட்டர் தான். ஸோ நம்ம PQ equal to BR equal to X equal to 4ன்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் முக்கோணம் ABC கொடுத்துட்டு இதற்குள்ள ஒரு சாய் சதுரம் இருக்கிறதா கொடுத்துருக்காங்க. சாய் சதுரத்தின் 4 பக்க அளவுகளும் சமமாக இருக்கும், எதிரெதிர் பக்கங்கள் இணையாகவும் இருக்கும் அப்படிங்கிற பண்பை பயன்படுத்தி thales thorem பயன்படுத்துவதற்காக இந்த முக்கோணத்தை நம்ம ரெண்டு விதமாக வரைஞ்சு thales thorem பயன்படுத்தி அந்த சமன்பாடுகள் ரெண்டையும் சமப்படுத்துறது மூலமா எக்ஸின் மதிப்பை 4 அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.